ஓம் சாயி நமோ நம ஸ்ரீ சாயி நமோ.
OmSairam, jaisairam. வா என் உயிரே, ஏன் பயப்படுகிறாய்? உன் கண்களில் அந்த அச்சத்தை நான் பார்க்கிறேன். உன் நாவெல்லாம் என்னிடம் நம்பிக்கையை சொல்லும். ஆனால் உன் மனசு ஏன் அப்படியே நடுங்குகிறது? உன் வாழ்க்கையில் நடந்த துன்பங்கள், உனக்கு புரியாத பிரச்சனைகள், நீ தேடி வந்த பதில்கள். எனவே நீ சோர்ந்து உன் உள்ளத்தில் ஒரு கேள்வி எழும்புகிறது. நான் தான் பாபாவை நம்புகிறேன், ஆனா ஏன் இப்படி ஆகுது என்று உனக்குள் ஒரு கேள்வி எழுகிறது. நீ ஏமாறவில்லை, நீ தனிமையும் இல்லை, நீ தவறும் இல்லை. உன் கண்ணீரை நான் கணக்கெடுத்தேன் பிள்ளையே. நீ ஓர் அழுத்தத்தில் அழுகிறாய், அதற்குள்ளே நான் வருகிறேன். நீயே பாரு, ஒரு விளக்கு இருண்ட அறையில் ஜொலிக்கிறது. அது சிறியது, ஆனாலும் அந்த ஒளி போதும் அந்த இருளை வெல்ல. அதுபோலதான் நானும் உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய ஒளியாய் இருக்கும்போது அந்த இருட்டால் சந்தேகம், நம்பிக்கை இல்லாத பயம் எல்லாம் ஒளிகிறது. நீ உனக்குள்ளே சிக்கி தவிக்கிறாய், என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு பதறுகிறாய். ஆனா நீ வரக்கூடாத பாதையில் நான் காத்திருக்கிறேன். எனவேதான் சில கதவுகள் திறக்கவில்லை. நீ இழந்தது எல்லாம் தேவையில்லாதது, நீ எதிர்பார்த்தது உன்னுடையதாக இல்லை. அதனால தான் அதை விளக்குகிறேன். நீ வருந்துறது புரிகிறது, ஆனால் வருந்தும் அந்த இடத்தில் நான் ஒரு வழியை உருவாக்குகிறேன். நீ என்னை பலமுறை அழைத்தாயே, பாபா நீ காப்பாத்தணும்னு, அப்படியே நான் வந்தேன். ஆனால் என் வரவு ஒரு காட்சி இல்லை, அது ஒரு நிகழ்வு. நீ ஓயாமல் முயற்சி செய்யும் போது தோல்வி வந்தால் கூட அது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை கட்டி எழும்பதான். உன்னால் முடியாது என நினைக்கும் வேளையில் நான் உனக்குள் இருக்கிற பசியை அறிந்தேன். நம்பிக்கையோடு வருகிறேன். சொல்லு பாபா, என்ன செய்யணும் என்று. அந்த ஒரு வினாடிதான் உன் வாழ்நாளை மாற்றும் தருணம். உன் கண்ணீர்களால் என் பாதங்கள் நனைகிறது, உன் வலிகளால் என் இதயம் கிழிகிறது. ஆனால் அந்த வலிகளே நான் உனக்கான ஒரு வரம் தந்திருக்கிறேன். நீ தவிக்கிறாய், உன் சுற்றமும் உறவினரும் புரியவில்லை, ஆனால் பாபாக்கு புரிகிறது. உன் வாழ்க்கை ஒரு சூழலில் சிக்கிக்கொண்டு புரட்டி அடிக்கப் போகிறது. அந்த சூழலை தாண்டி உன்னை பிடிக்கிற கை நானடி. உன் பயம், உன் சந்தேகம், உன் சோர்வு எல்லாம் நானே எடுத்துக்கொள்கிறேன்.
நீயே பாரு, உன் மனதில் இருக்கும் அந்த பயத்திற்கு பதில் கேள். saibaba இருக்கிறாரா? இதற்கு பதில் உன் உள்ளத்தில் தான் இருக்கிறது. ஆமாம், அவர் இருக்கிறார். அவர் என்னை விட்டு போக மாட்டார் என்று உனக்குள்ளே நீ சொல்லிக்கொள். ஏன் பயப்படுகிறாய் என் பிள்ளை? நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நம்பிக்கை வை, ஜெபம் செய். ஒவ்வொரு காலடியும் என் நிழல் உன்னோடு இருக்கும். நீ ஒவ்வொரு பாதையிலும் என்னை OmSairam என்று அழை. உன் பயத்தை விட்டுவிடு. என் கரங்களில் வீழ்ந்து ஓய்வெடு. என் மனசில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். பயப்படாதே, நான் இருக்கிறேன். சாயப்பாவை நம்பு, கைவிட மாட்டேன். அன்பும் தன்னம்பிக்கையும் வேண்டும் என் பிள்ளையே. எப்பொழுதும் உன் தைரியத்தை விட்டுவிடாதே. உனக்கான இது எதுவோ அது உன்னை வந்து சேரும். நீ நம்பிக்கையோடு இரு. சாயப்பா உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் கலங்காதே. உன் பாதையில் நீ கரெக்டாக செல்லு. அப்போது நான் உன் கூட இருப்பேன். தப்பான பாதையில் செல்லாதே. OmSairam, ஜெய் சாய்ராம். இன்னொரு பதிவில் பார்ப்போம். Story கேளுங்க சேனலை subscribe பண்ணிக்கோங்க.